வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். அஹ் சார், வீடு விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள் சார், புது வீடாக இருந்தால் சொல்லுங்கள் சார் அப்படின்னு வாடிக்கையாளர் நிறைய பேர் கேட்டாங்க. புது வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடு எங்கே இருக்குதுன்னா, நம்ம சேலம் ஸ்டீல் பிளான்ட்டுக்கு பக்கத்துலேயே டூ பிஹெச்கே புது வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேலம் ஜங்ஷன்லேருந்து இரும்பாலை போகிற வழி, இரும்பாலை தாரமங்கலம் போகிற அந்த மெயின் ரோடில் ஸ்டீல் பிளான்ட்டுக்கு பக்கத்துலேயே டூ பிஹெச்கே வீடுங்க. மேற்கு திசையில் வடக்கு வாசல் வச்சு கட்டியிருக்கிறாங்க. மொத்த சதுரடி ஆயிரத்தி இரநூறு சதுரடிங்க. விலை அறுபது லட்சங்க. விலை பார்த்தீங்கன்னா அறுபது லட்சம். இந்த வீட்டுக்கு பக்கத்தில் எல்லா வீடுமே பெரிய பெரிய பங்களா டைப்பில் வீடுகள் இருக்குதுங்க. இந்த வீடை நீங்கள் நேரில் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம். அவருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். அவர் வீடு கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணி வீடை விலைக்கு வாங்கிக்கலாங்க. நம்ம இரும்பாலை தாரமங்கலம் போகிற அந்த மெயின் ரோடில் ஸ்டீல் பிளான்ட்டுக்கு பக்கத்துலேயே மேற்கு திசையில் வடக்கு வாசல் வச்சு டூ பிஹெச்கே புது வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்த சதுரடி ஆயிரத்தி இரநூறு சதுரடிங்க. விலை அறுபது லட்சங்க. இந்த வீட்டுக்கு பக்கத்தில் வீடுகள் நிறையா இருக்குதுங்க. இந்த வீடை பார்க்கணும்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி.